Makkal Weatherman வானிலை அறிக்கை. குறிப்பாக அதாவது இலங்கை, தென் இலங்கை கீழே அந்த அருகாமையில் காற்று சுழற்சியான நீடித்து வந்தது. இது தற்போது தாழ்வு பகுதியாக உருப்பெற்றுள்ளது. இதன் காரணமாக மழைப்பொழிவு இனி வரக்கூடிய நாட்களில் தீவிரமாக இருக்கும். குறிப்பாக 26ஆம் தேதி, அதாவது புதன்கிழமை வரைக்கும் மழைப்பொழிவானது தீவிரமாக இருக்கக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக இந்த மழைப்பொழிவு எப்படி அமையும்னு பார்ப்போம். காற்று குவிதல் தென் மாவட்டம் மற்றும் டெல்டாவை நோக்கி இருக்கக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். வட மாவட்டத்தை பொறுத்தவரை சாரல் முதல் மிதமான மழையும் சற்றே கனமழையும் சென்னை, செங்கல்பட்டு, விழுப்புரம், அதேமாரியே காஞ்சிபுரம் மற்றும் வேலூர், ராணிப்பேட்டையில் இருக்கும். விழுப்புரத்துக்கு கீழே தான் மழைப்பொழிவானது அதிகமாக இருக்கும். விழுப்புரத்துக்கு கீழேனா குறிப்பாக விழுப்புரம், விக்கிரவாண்டி, திண்டிவனம் அதுக்கு கீழே தான். அதேமாரி புதுச்சேரி இந்த பகுதிகளுக்கெல்லாம் கனமழையானது இன்று காலை, மதியம், மாலை, இரவு நேரத்தில் விட்டு விட்டு மழைப்பொழிவானது இருக்கக்கூடும். இதன் காரணமாக குறிப்பாக புதுச்சேரி, விழுப்புரத்துக்கு பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை விட வாய்ப்புகள் அதிகம். மற்றும் அதேபோல் கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோயில், எறையூர், உளுந்தூர்பேட்டை, தாயதுர்கம் மற்றும் சிறுபாக்கம் மற்றும் சின்னசேலம், கரிசல்பாளையம், சங்கராபுரம், தலைவாசல் போன்ற பகுதிகளுக்கும் பரவலாகவே மழைப்பொழிவானது விட்டு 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 காலை முதல் மாலை இரவு வரைக்கும் நீடிக்கக்கூடும். இதன் காரணமாக அங்கும் பள்ளிகளுக்கு விடுமுறை விட வாய்ப்புகள் அதிகம். மற்றும் சேலத்தோட கிழக்கு பகுதி ஆத்தூர், கங்கவல்லி, தம்மம்பட்டி, வாழப்பட்டி மற்றும் காரியப்பட்டி மற்றும் அயோத்தியாப்பட்டினம் மற்றும் அம்மாப்பட்டி போன்ற பகுதிகளெலாம் பலத்த மழைக்கு வாய்ப்புள்ளது என்பதையும் தெரிவித்துள்ளேன். இதன் காரணமாக பள்ளிகளுக்கு சேலம் மாவட்டத்து கிழக்கு அந்த தாலுக்காவுக்கு விடுமுறை விடலாம் எனக்கு தெரிஞ்சு வாய்ப்புகள் உள்ளது. மற்றும் பெரம்பலூர் மாவட்டத்தை பொறுத்தவரைக்கும் பெரம்பலூர், பரவாய், லப்பக்குடிக்காடு, வேப்பந்தட்டை, பூலாம்பாடி மற்றும் குறும்பலூர், பாடாலூர், சிறுவாச்சூர், கொளக்காநத்தம், பெரம்பலூர் மாநகரத்தில் நல்ல மழைப்பொழிவானது விட்டு விட்டு மழைப்பொழிவானது நீடிக்கக்கூடும். இதன் காரணமாக பெரம்பலூர் மாவட்டத்துக்கும் பள்ளிகளுக்கு விடுமுறை விட வாய்ப்புகள் உள்ளது என்பதையும் தெரிவித்து, இதெல்லாம் வாய்ப்பு எதுக்கு சொல்கிறோம்னா மழைப்பொழிவானது காலை நேரம் வரைக்கும் நீடிக்கக்கூடும். அதனால தான் வாய்ப்புங்கிறோம். இதற்கு அடுத்தபடியாக அரியலூர், கீழப்பழுவூர் மற்றும் திருமானூர், ஒட்டக்கோயில், செந்துறை, ஜெயங்கொண்டம், உடையார்பாளையம் சுற்றுவட்டார பகுதியெல்லாம் பலத்த மழையானது விட்டு விட்டு மழைப்பொழிவானது இருக்கக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் இதற்கு அடுத்தபடியாக சொல்லணும்னா கரூர் மாவட்டம் அரவக்குறிச்சி பள்ளப்பட்டி பகுதிகள் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், குளித்தலை மற்றும் கடவூர் மற்றும் தரங்கம்பாடி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் நல்ல மழைப்பொழிவானது இருக்கக்கூடும். தென்னிலை மற்றும் கே பரமத்தி பகுதிகளிலும் நல்ல மழைப்பொழிவானது அமையக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள் மற்றும் ராசிபுரம் மற்றும் நாமகிரிப்பேட்டை நல்ல மழைப்பொழிவானது அமையக்கூடும். பரவலாக மிதமான மழையானது இருக்கக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். தஞ்சாவூர் மாவட்டத்துக்கு பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை விட வாய்ப்புகள் உள்ளது. வாய்ப்புகள் உள்ளதுன்னு மட்டும்தான் சொல்கிறேன். குறிப்பாக தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம், திருநள்ளாறு, திருநாகேஸ்வரம், ஆடுதுறை மற்றும் அம்மாப்பேட்டை, ஒரத்தநாடு சுற்றுவட்டார பகுதியில் பலத்த மழையானது இருக்கக்கூடும். டெல்டா மாவட்டம் அதேபோல் மயிலாடுதுறை மற்றும் திருவாரூர் போன்ற பகுதிகள், நாகப்பட்டினம் மாவட்டத்திலும் பரவலாக மழைப்பொழிவானது விட்டு விட்டு மிதமான மழை முதல் அவ்வப்போது கனமழையும் ஒரு சில இடங்களில் மிக கனமழையானதும் பதிவாகக்கூடும். இதனால் மயிலாடுதுறை மாவட்ட மக்கள் சற்று எச்சரிக்கையாக இருக்கும்படியும் அறிவுறுத்தப்படுகிறது. நெல் வயல்களில் தண்ணீர் தேங்காத அளவுக்கு பார்த்து கொள்ளுங்கள். மற்றும் இதற்கு அடுத்தபடியாக புதுக்கோட்டை மாவட்டத்துக்கு பள்ளிகளுக்கு விடுமுறை விட அதிக வாய்ப்புள்ளது. ஆலங்குடி மற்றும் அறந்தாங்கி, கீரமங்கலம் மற்றும் திருமயம், ஆவரோடையார் கோயில், பொன்னமராவதி மற்றும் கீரனூர், இலுப்பூர், விராலிமலை, கந்தர்வக்கோட்டை போன்ற பகுதிகள் விட்டு விட்டு மழைப்பொழிவானது இருக்கக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இதன் காரணமாக பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை விட வாய்ப்புகள் அதிகம். மற்றும் கடலூர் மாவட்டம் பண்ருட்டி, சிதம்பரம், சேத்தியாத்தோப்பு, குறிஞ்சிப்பாடி, நெய்வேலி, விருத்தாச்சலம், திட்டக்குடி, பெண்ணாடம் மற்றும் ஸ்ரீமுஷ்ணம், வடலூர், காட்டுமன்னார் கோயில், தொழுதூர், வேப்பூர் போன்ற பகுதிகளிலும் விட்டு விட்டு மழைப்பொழிவானது இருக்கக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இதற்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ராமநாதபுரம், கீழ்கரை, மண்டபம், ராமேஸ்வரம் மற்றும் RS மங்கலம், தொண்டி மற்றும் சாலிகிராமம், முதுகுளத்தூர் போன்ற பகுதிகளுக்கு மழைப்பொழிவானது விட்டு விட்டு இருக்கக்கூடும். மற்றும் அதேபோல் சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை, காரைக்குடி, தேவக்கோட்டை மற்றும் திருபுவனம் சுற்றுவட்டார பகுதியிலெலாம் மழைப்பொழிவானது விட்டு விட்டு பரவலாகவே இருக்கக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் திண்டுக்கல், அதாவது திண்டுக்கல், தேனி, மதுரை போன்ற பகுதிகளுக்கும் விட்டு விட்டு மிதமான மழை முதல் சற்றே கனமழையானது இருக்கும். மேற்கு மாவட்டம் கோயம்புத்தூர் மற்றும் திருப்பூர், ஈரோடு பகுதிகளுக்கும் கிழக்கு திசை காற்று திரும்புவதன் காரணமாக விட்டு விட்டு வெப்பம் உயர்ந்ததும் விட்டு விட்டு மழைப்பொழிவானது அமையக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஒதுக்கி ஒதுக்கி பெய்தாலும் நல்ல மழைப்பொழிவாக மேற்கு மாவட்டத்தில் இருக்கக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இதற்கு அடுத்தபடியாக குறிப்பாக சொல்லணும்னா திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி போன்ற பகுதியில் பரவலாகவே மிதமான மழை முதல் சற்று கனமழையும், ஒரு சில இடத்தில் மிக கனமழையும், ஓரிரு இடங்கள் இந்த மலைப்பகுதியான திருநெல்வேலி, மாஞ்சோலை, ஊட்டி இந்த பகுதிகளுக்கு அதீத கனமழையானது இருக்கக்கூடும். மற்றும் வட மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு மிதமான மழை முதல் சற்றே கனமழை, ஒரு சில இடங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் மக்கள் வெதர்மன் யூடியூப் சேனலை பார்க்கும் நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ஆளுங்கிற எனபிள் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கு உறவினருக்கு மறக்காமல் ஷேர் செய்யுங்க. நன்றி.